समाहारस्ताम्नां प्रतिपदमिषां रामयतां लयप्रत्यूहानां लहरिविकृतिर्बोधयते तथा ह्रस्वक्षुद्रकटककुलकोलाहलभवं हयस्कन्दस्वान्तं हयवदनहेलाहलहलः यस्याभवद्भक्तजनार्तिहन्तुः पितृत्वमन्वेष्विचारिसूर्णं तं देवतारस्तमनन्यलभ्यं लक्ष्मीनृसिंहं शरणं प्रपद्ये।
லக்ஷ்மீ நரசிம்மம் சரணம்
अहोबिले गारुडशैलमध्ये कृपावतारकल्पितसन्निधानं लक्ष्म्या समालङ्कृतवामभागं लक्ष्मीनृसिंहं शरणं प्रपद्ये।
கருடசைல மத்தியே கிருபாவதார நரசிம்மம் சரணம் பிரபத்யே.
काञ्चीपुरी यस्य हि जन्मभूमिः विहारभू वेङ्कटभूधरेन्द्रः वासस्थली रङ्गपुरी तमीड्यं श्रीवेङ्कटेशं गुरुमाश्रयामः।
ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. நம சதசே. சபையின் ஆண்டாள் கோஷ்டியினர் நடத்தும் வருடாந்திர நிகழ்ச்சியான Group Recitation நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் சுஸ்வாகதம் கூறி வரவேற்கின்றோம். கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வருகின்றோம். இது நான்காம் ஆண்டு. சந்தை கற்றுக்கொள்வதற்காக பாலதேசிகா வகுப்புகளை மும்பை மாநகரத்தில் மாட்டுங்கா, செம்பூர் முதலிய இடங்களிலும், நவி மும்பையில் பன்வேல், நேருல் முதலிய இடங்களிலும், டோம்பிவிலியிலும் நம் சபையின் மூலமாக நடத்தி கொண்டு வருகின்றோம். சந்தை கற்றுக்கொண்ட பின் கோஷ்டியில் எல்லோருடனும் சேர்ந்து சேவிப்பதற்கான பயிற்சி தான் இந்த Group Recitation நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியின் முக்கிய குறிக்கோளும் இதுதான். இனி நிகழ்ச்சிக்கு செல்வோம். முதலில் மாட்டுங்கா கிளாஸின் ஆசிரியரான ஸ்ரீ ராகவன் மாமா அவர்கள் முதலடி சேவிப்பார். அவரை தொடர்ந்து இந்த சைடில் இருக்கும் எல்லோரும் முதலடி, அவரை தொடர்ந்து இந்த சைடில் இருப்பவர்கள் இரண்டாம் அடி. இன்று நாம் சேவிக்க போவது தேசிக பிரபந்தத்திலிருந்து அடைக்கலப்பத்து, அமிர்தாரஞ்சினி, மும்மணி கோவை, நவமணி மாலை. தேசிக சோஸ்திர பாடத்திலிருந்து காமாசிகாஷ்டகம், அஷ்டபுஜ அஷ்டகம், வேகா சேது சோஸ்திரம், பரமார்த்த ஸ்துதி, சுதர்சன அஷ்டகம், அபீதிஸ்தவம். இனி நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஒரு சிறிய ரிக்வெஸ்ட், எல்லோரும் மொபைல் போனை சைலண்ட் மோடில் போட்டு அனுபவித்து சேவிப்போம்.
திருந்துகோப்புல் திருவேங்கடமுடையான் காரொன்று சொன்ன பழமொழியில் ஓரொன்று தானே அமையாத தாரணியில் வாழ்வார்க்கு வானேர போமளவும் வாழ்வு. முதலாம் அவற்றில் பதியனக்கு கூடாமல் எத்திசை முழன்றோடி இழைத்து விழும் காகம் போல். முதலாம் அவற்றில் பதியனக்கு கூடாமல் எத்திசை முழன்றோடி இழைத்து விழும் காகம் போல்.
கொஞ்சம் உரக்கா தெரியும்.
தடைமுடியன் சதுமுகன் என்று இவை முதலாம் தரமெல்லாம் அடையவினை பயனாகி அழிந்து விடும் அடிகொண்டு
கச்சிநகரத்திகிரி இடமுடைய அருளாளர்
என்று தமது வழி அழியாது மந்திரங்கள் தம்மாலும் மற்றமுள்ள உரையாலும்
தம்மாலும் சீலமல்லுதரே
மன்னர் காதலி கத்திரவந்து நாகமரன் நயன் முதலா நாகநகரார் தமக்கும்
வீடு பெற பொன்னருள் செய்தமை கண்டு நாகமலை நாயகனார் நல்லடி போதடைந்தேனே.
வந்து உபவாதனைத்தும் ஒழிந்து உறவு குண மிகத் துணிவு பெற உணர்ந்து இயற்காவல் என வரித்து
சகத்தில் ஒரு புகழில்லா தவமதியேன் மதிக்கட்சி நகர்கருணை நாதனை நல்லடைக்கலமாயடைந்தேனே.
மறுமுடியார் வென்றார்க்கும் அதனுரையே கொண்டவர்க்கும் படவுரை தந்தவன் அருளே மன்னியமாகவத்தோர்க்கும்
உளமுடி அளவரசர் துவக்கிரனை வைத்தேனே.
வருகின்றேன் என்ன ஒரு கால் உரைத்தவரை அமயமெனே என்பவர் போய் அஞ்சல் எனக் கரம் வைத்து
தமதனைக்கும் அவர் தமக்கும் வழங்கியும் தான் மிக விளங்கும் அமையுடை அருளாளர் அடியினையே அடைந்தேனே.
அமைக்கும் என்றைக்கும் தீவினையால் உண்மை மறவாமைக்கும் உளமதில் உகக்குகைக்கும்
நன்மை கழியாமைக்கும் சரிகைக்கும் தனியைக்கும் மண்மையுடை அருளாளர்
வாசகங்கள் மறவேனே.
நினைவே வரியம் துணிவுடையார் துய்மொழிகள் பரிதிமதி ஆசிரியர் பாசுரம் சேர்ந்த அருக்கணங்கள்
கருதியொரு தெளிவாகலால் கலக்க மறுத்த கிரி கருதிமலை நயனமுடை பரமனை அணிந்தேனே.
திருவடிவம் திருவருளும் தெள்ளறிவம் அருமையிலாமை உறவும் அளப்பரிய அடியரசம்.
கருமமழை பழிப்பமைப்பும் கலக்கமிலா வகை நின்ற அருள் வரத நிலையத்தில் அம்மையான் அமர்ந்தேனே.
திருவடிவம் திருவருளும் தெள்ளறிவம் அருமையிலாமையும் உறவும் அளப்பரிய அடியரசம்.
கருமமழை பழிப்பமைப்பும் கலக்கமிலா வகை நின்ற அருள் வரத நிலையத்தில் அம்மையான் அமர்ந்தேனே.
நேரில்லா அடியவர்கள் அனைவருக்கும் ஆறுமதன் பயனுமிவை ஒரு காலும் பலகாலம்.
ஆறுபயன் எனவே கண்டு அருளாளர் அடியினையுமே கூறின குணமுறைகள் இவை பத்தும் போதிலவே.
நேரில்லா அடியவர்கள் அனைவருக்கும் ஆறுமதன் பயனுமிவை ஒரு காலும் பலகாலம்.
ஆறுபயன் எனவே கண்டு அருளாளர் அடியினையுமே கூறின குணமுறைகள் இவை பத்தும் போதிலவே.
அடுத்தது அமிர்த ரஞ்சனி. அமிர்த ரஞ்சனி. தம்பரமே.
இறங்கி தளரா மனம் தந்தருளால் உம்பர்தொழும் திருமால் உகந்தேத்தும் உபாயம் ஒன்றால்.
நம் பிறவித் துயர் மாற்றிய ஞானப் பெருந்தவவோர் சம்பிரதாயம் ஒன்றி சதரிக்கும் நிலை சார்ந்தனமே.
நம்பரமென்றிறங்கி தளரா மனம் தந்தருளால் உம்பர்தொழும் திருமால் உகந்தேத்தும் உபாயம் ஒன்றால்.
நம் பிறவித் துயர் மாற்றிய ஞானப் பெருந்தவவோர் சம்பிரதாயம் ஒன்றி சதரிக்கும் நிலை சார்ந்தனமே.
கடலமுதத்தை கடந்து சேர்த்த திருமால் வழிகாட்டிய நம் தேசிகர் தம் நிலை பற்றி சேர்ந்தோமே. முத்தைக்கருள் சூட மூன்றை தெளிமுன்னம்
தித்திப்பாய் இருக்கும்
மூன்றில் ஒரு மூன்றும் மூவிரண்டும் முன்னான்கும்
தொலையும் துயர்
உயிரும் உடலும் உடலாக ஓங்கி தயிர் வெண்ணெய் தாரணியோடு உண்டான்.
போல் அசுரரை காய்ந்தான் தன் கையில் வலை போல் எம் ஆசிரியர் வாக்கு.
மலையற்ற ஆரமுதக்கடல் அக்கடல் உண்ட முகில் விலையற்ற நன்மணி வெற்பு வெயில் நிலவோங்கு பகல்.
உலையற்றன என்ப பூமலை சூடும் துழாம் இலையொத்தன அவர் பாதம் பணிவார்
இவ்விதழும் முறை மூன்றின் மும்மூன்றும் சித்தம் உணரத் தெளிவித்தார்.
முகில்வண்ணன் சீலமதிவார் சில.
எனக்குரியன் எனது பரம் என்பேரென்னாதே இவை அனைத்தும் இறையில்லா இறை கடந்தோம். தனக்கிணை ஒன்றில்லாத திருமால் பாதம் சாதனமும் பயனும் என சலங்கள் தீர்ந்தோம்.
உனக்கிதமென்று ஒரு பாவம் வைத்தொழிந்தோம். உத்தமனாம் அவன் உதவி எல்லாம் கண்டோம். இனி கவரும் அவை கவர இகந்தோம் சோகம் இமைகளோடு ஒன்றி நாம் இருக்கும் நாளே.
எல்லாம் தம்மால் அறிவித்து முத்தி வழி தந்தார் மொய்கடலே.
இருநிலத்தில் என்று வைத்தார் தாரம் முதல் பொதுவித்தார் தாம்.
திருநாரணனும் தெய்வமும் சித்தும் அசித்தும் என்ன பெருநான் மறைமொழி பேசிய தத்துவை மூன்றிவை கேட்டு.
ஒரு நாள் உணர்ந்தவர் உய்யும் வகையன்றி ஒன்று உகவார் திருநாள் எழுத்தில் இதயங்கள் ஓதியே உணரே.
காரணமாய் உயிராக அனைத்தும் காக்கும் கருணை முகில் கமலையுடன் இலங்குமாறும் நாரணனார் வழிவான உயிர்களெல்லாம் நாமென்று நல்லடிமை கேத்துமாறும்.
நாரணனை முதலான மாயை காலம் கனிவான் என்றிவை உருவாம் தன்மை தானும் பூரணி சீர் மதியுடைய குருக்கள் காட்ட குறிப்புடன் நாம் கண்ட வகை கூறினோமே.
இப்படி நின்ற அமலன் வழியெல்லாம் இப்படியும் உள்ளத்து எழுதினார்.
எப்படியும் ஏறார் சுருதி ஒளியால் இருள் நீக்கும் தாராபதி அனையார் தாம்.
செம்பொன்கழலிணை பெய்யாள் அமரும் திருவரங்கர் அன்பர்க்கடியவராய் அடிசூடிய நாம் உரைத்தோம்.
இன்பத்தொகையென எண்ணிய மூன்றில் எழுத்தடைவே ஐம்பத்தொரு பொருள் ஆருயிர் காக்கும் அமுதெனவே.
ஆதரியம் சுடராகி நின்றேன் மற்றும் யாதுமலேன் வானமரும் திருமாலடியேன் மற்றோர் பற்றுமிலேன்.
தானமுதாம் அவன் தன் சரணே சரணென்றடைந்தேன் மானமிலா அடிமைப்பணி பூண்ட மனத்தினனே.
சீலம் கவர்ந்திடும் தேசிகர் தேசிகன் பெருமையினால் துலங்கள் அன்ன துரிதங்கள் மாய்ந்தன துஞ்சல் தரும்.
கோலம் கழிந்திட உரிய காலம் குறித்து நின்றோம் மேவிங்கு நாம் பிறவோம் மேலை வண்ணனை மேவுதுமே.
தன்மை உகந்த அருளால் வரந்தரும் மாதவனார் உண்மை உணர்ந்தவர் போது நிற்கின்ற உரை வழியே.
இன்மை நலம் மிகு ஒன்றால் தீயிருள் நீங்கிய நாம் தன்மை கழித்த நம் தத்துவம் காணும் தரத்தினமே.
நாராயணன் பரன் நாமமெடுத்து நிலையடியோம் சோராகனைத்தும் அவனுடம்பென்னும் சுருதிகளால்.
சீரார் பெருந்தகை தேசிகர் எம்மை திருத்துதலால் தீராமையன மற்றும் திறம்பார் தெளிவுற்றனமே.
ஒன்றே புகழென்னு உணர்ந்தவர் காட்ட திருவருளால் அன்றே அடைக்கலம் கொண்ட நம் அத்திகிரி திருமால்.
இன்றே செய்ய நினையடி சேர்ப்பர் இனி பிறவோ நன்றே வருவதெல்லாம் நமக்குப் பரமொன்றிலதே.
இருமையினில் படியாத தகவோரம்மை சேர்க்க அடைக்கலம் கொண்ட திருமால் தானே மறுபிறவி அறுத்தழியாவானில் வைக்கும் மனமே நீ மகிழாதே இருப்பதென்கொல்.
புகுதலுரைத்தேன் இங்கு இருக்கும் காலம் ஒரு பிழையும் புகுதாத உணர்த்துவேனே. பெறுவதெல்லாம் இங்கே நாம் பெற்று வாழ பேரடிமையால் ஏதென்று இகழேல் நீயே.
சாக்கிய சைனர்கள் சார்வாகர் சாங்கியர் சைவர் மற்றும் தாக்கிய நூல்கள் சிதைய தனி மறையின் கருத்தை
வாக்கியம் முப்பதினால் வகை செய்து வியாகரித்தோம் தேக்கி மனத்துள் இதனை தீயிருள் நீங்குமினே.
தள்ளத்து நீனும் தாய்போல் இறங்கும் தனித்தகவால் உள்ளத்துறை என்ன உத்தமன் தன்மை உணர்ந்து உரைத்தோம்.
உள்ளத்தவாகிய முன்னே வருமின்கள் முக்கியர்பால் தெள்ளத்திடையில் நரிபோல் விழிக்கின்ற வீணர்களே.
செய்யேழ் மதமென்ன தேசிகன் தாதை அவனுரைத்த மெய்யே அரும்பொருள் சூடிய எண்மதி காதலியாம்.
பொய்யே கைப்புலன் ஐயிரண்டொன்று பொருங்கருவி கையேறு சக்கரக் காவலன் காவல் அடைந்தவர்க்கே.
தேவாதி தேவனொழி செய்தடைத்த அலவேலை ஓதமுடைய செந்தமிழூல் வகுத்த திருமாமனிச்சர் சிராங்க சிரா சிறுகை திராங்கையது போல்.
சந்தமெல்லாம் உரைப்பை கயற்றி கண்ணத்தை அடியோம் பந்தமெல்லாம் அறுக்க அருள் தந்து வந்து பரவும் பொருள் இவையே.
முக்குணமாயின் மூவற்றின் கீழ்வரும் மூவகையும் இக்குணமின்றி இலங்கிய காலச் சுழியினமும்
நற்குணம் ஒன்றுடை நாகமும் நாராயணன் உடம்பாய் சிற்குணம் மற்றவை என்று உரைத்தார் எங்கள் தேசிகனே.
எனதென்பதும் யானென்பதுமின்றி தனதென்று தன்னையும் காணாது
உனதென்றும் மாதவன் அருகே வன்கண்ணாயே வைத்தவர் தான் கைவளரான் தான்.
வல்வினை ஒன்றையிற்றால் பந்தமுற்று உழல்கின்றனரும் நல்வினை மூட்டிய நாரணார் பதம் பெற்றவரும்
தொல்வினை என்றும் இல்லார் சோதி வானவரும் சுருதி செல்வினை ஓர்ந்தவர் சீவரோத சிறந்தனமே.
காரணங்கள் எல்லாம் அடிசூட மேல் நின்ற காரணமாய் ஒன்றால் கலங்காதான்.
நாரணனே நம்மேல் வினை கடியும் நல்வழியில் தான் நின்று தன்மேனி தந்தருளும் தான்.
உடல் மிசை ஒன்றையும் கூடியும் நின்ற கொடுந்துயரும் உடல் மிசை தோன்றும் உயிரும் உயிர்க்குயிராம் இறையும்
கடல்மிசை கண்ட தரளத்திரள் அவை கோத்த பொன்னூல் அடல்மிசை வார்த்தை தன்பொருள் என்ன வகுத்தனமே.
தத்துவம் தன்னில் விரித்திடத் தோன்றும் இரண்டு தனில் பத்தி விலக்கிய பாசண்டர் வீசுறும் பாசமுறார்
சுத்தர் உரைத்த சுலகமருந்திய தூயவரே.
வினைத்திரள் மாற்றிய வேதியர் தந்த நல்வாசகத்தால் அனைத்தும் அறிந்தபின் ஆறும் பயனும் என அடைந்தோம்.
மனத்திலிருந்து மருந்தமுதாகிய மாதவனால் நினைத்தல் மறத்தல் அரிதாய
ஓதுமறை நான்கதனில் ஓங்கும் ஒரு மூன்றினுள்ளே நீதி நெறி வழுவா நிற்கின்றோம்.
போதமரும் திருவும் மிகையாக நாராயணன் அருளால்
உம் தந்து நிலை நின்ற உயிரும் தந்து ஓர் உயிராகி உள் ஒளியோடு உறைந்த நாதன் தான் தந்த இன்னுயிரை எனதென்னாமல் நல்லறிவும் தந்து அகலா நலமும் தந்து
தான் தந்த நல்வழியால் தாழ்ந்த என்னை தந்தனக்கே வரமாகத் தானே எண்ணி வான் தந்து மலரடியும் தந்து வானோர் வாழ்ச்சி தர வண்ணருளால் வைத்திட்டானே.
திருமாலடியினை தின் சரணாகக் கொண்டு திருமாலடி இணையே சேர்வார்.
அருளால் நமக்களித்தாராய்ந்து.
சேர்க்கும் திருமகள் சேர்த்தியில் மண்ணுதல் சீர்பெரியோர்க்கு ஏற்கும் குணங்கள் இலக்காம் வடிவில் இணையடிகள்.
பார்க்கும் சரணத்தில் பற்றுதல் நன்னிலை நாம் வைத்த பேறு ஏற்கின்ற எல்லைகள் எல்லாம் கயறது எண்ணினமே.
திருமாலடியினை சேர்ந்து திகழ்ந்த அடிமை பெற திருநாரணன் சரண் தின் சரணாக துணிந்தடைவோர்.
ஒரு நாள் உரைக்க இருதரும் ஓதிய நாம் வருநாள் பழுதற்று வாழும் வகையில் மன்னோமே.
பற்றொடு பற்றின்றி வந்தடைந்தார்க்கெல்லாம் குற்றம் அறியாத கோவலனார்.
குற்றம் வினை விடுத்து பின்னவரோடு ஒன்றவே நின்றார் நினைவு உடைத்தாய் நீ மனமே நீ.
எல்லா தருமமும் என்னை இகழ்ந்திடத்தான் இகழாது எல்லாம் தனதென எல்லாம் உகந்தருள் தந்த பிரான்.
அல்லாத தக்கடில் ஒத்த வினைத்திரள் மாய்ப்பன் என்ற சொல்லால் இனி ஒரு கால் அசூயாதி ஒன்றனவே.
வினைத்திரள் மாற்றிய வேதியர் தந்தருள் வாசகத்தால் அனைத்தும் அறிந்தபின் ஆறும் பயனும் என அடைந்தோம்.
மனத்திலிருந்து மருந்தமுதாகிய மாதவனார் நினைத்தல் மறத்தல் அரிதாகி
வினைத்திரள் மாற்றிய வேதியர் தந்தருள் வாசகத்தால் அனைத்தும் அறிந்தபின் ஆறும் பயனும் என அடைந்தோம்.
மனத்திலிருந்து மருந்தமுதாகிய மாதவனார் நினைத்தல் மறத்தல் அரிதாகி
எட்டிலாரிரண்டிலொன்றில் எங்குமாறு எம்புவார் விட்டாறு பற்றுமாறு வீடு கண்டு மேவுவார்.
சித்தரானதே உயர்ந்த தேசிகர்க்குயர்ந்து மேல் எட்டு மூன்று மூடறுத்தது எந்தை மால் இரக்கமே.
எட்டிலாரிரண்டிலொன்றில் எங்குமாறு எம்புவார் விட்டாறு பற்றுமாறு வீடு கண்டு மேவுவார்.
சித்தரானதே உயர்ந்த தேசிகர்க்கு உயர்ந்து மேல் எட்டு மூன்று மூடறுத்தது எந்தை மால் இரக்கமே.
மும்மணிக்கோவை.